வாயில என்னடா வச்சுக்கிறியா?
வாயில வளைய வச்சுக்கிறாங்க.
Okay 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 wonderful okay wonderful okay wonderful okay.
அட அறிவு கெட்டவளே, டேய் டேய் ஓல்மலை, வந்தது வராம ஏழுமலை
ஏய் ஏய் ஏழுமலையே சாமி பேரு மண்ணா புடுவ ஓகே சொல்லல.
இங்க பாருடா, வந்தது வராம ஒன்றரை புல் ஒன்றரை புல்ன்றீங்களே, மீதி யாரு எங்க?
ஏய் ஆ ஏய் மினி பஸ்ல வருதுமா? எங்க இருந்து வருது தெரியுமா?
எத்தா தண்டி எத்தா தண்டி ஆ எகிருது எகிருது.
ஏய் எத்தா தண்டி இந்த இடத்துக்கு போட இந்த கேக்குறது, இந்த இடத்துக்கு போட இந்த கேக்குறது, பார்த்தா சென்ட்ரலுக்கு போட கப்புன்னு உட்காருதுமா.
அது என்னடா சண்டை விட்டா மட்டும் தப்புன்னு நிக்குது?
ஏய் ஏன்னா அங்க ஒரு மோடு பள்ளமும் இல்ல, வாய் வாயின்னு போகுதுமா.
அப்படியா?
ஏய் இங்க பாரு, நான் ஒன்றரை புல் ஒன்றரை புல் எல்லாம் அழகா இருக்கு எல்லாம் அழகா இருக்குன்னு சொன்னேன்.
ஏ ஆ ஓ அப்படிங்களா?
ஆ எந்நேரமும் இதுல ஏத்துறாள் கூட என்னடா பண்ணும்?
சரிங்க, அப்படி விளக்கமா பேசுங்க.
ஏய் அப்படிலாம் இருக்கும்போது
ஏய் என்கிட்ட எல்லாம் பேசும்போது விளக்கமா பேசணும், இல்லைன்னா விளக்கமாறு பேசும்.
எப்படி வே சோப் போட்டு விளக்கட்டுமா? சோப் போட்டு விளக்கணுமா? சோப் போட்டு வேலைக்கு பேசுறதாமா?
ஏன் ஆயில்
அப்படிலாம் இருக்கும்போது எப்படியாப்பட்ட ஊரு, எப்படியாப்பட்ட மேளம், யாரு சக்தி தெரியுமா?
எப்படியாப்பட்ட ஊரு, எப்படியாப்பட்ட மேளம், யாருடைய செட்டு?
ஏய்
ஏய் அவனுக்கே தெரியாது.
Kandamanadi பிரபு செட்டுன்னு எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
அவன் கண்டவன போனவனா கண்டமாரே யாரும் கண்டமா போனா எனக்கு என்ன?
kandamanadi சொல்லு.
கண்டமராணி கண்டமராடி
ஏய்,
கண்ட மானாடி. பிரபு கரகாட்ட செட்டுனா எப்படி இருக்கு தெரியுமா? அடிய பார்த்தல.
இங்க பாருங்க, முதல்ல வந்தீங்க.
ஆ ஆ
சாமி பறித்தாலும் பறிக்கும், சபை பறிக்காது.
ஆ
சபை பறித்தாலும் பறிக்கும், சாமி பறிக்காது.
பொறுக்காது.
ஆத்தாவோ பேசாத தெய்வம்.
ஏய், ஆத்தால பேசாத சொல்லாத.
ஏய் ஏன்
ஏய், அது ஏன் பேசாம இருக்கு தெரியுமா? டேய், ஆறா கைமுட்டி கம்முறா. ஏண்டி? ஏய், ஆத்தா ஏன் பேசாம இருக்கு தெரியுமா?
ஏய் ஏன் பேசுறது இல்ல?
ஏய், ஆத்தா பேச ஆரம்பிச்சிருச்சுன்னா எவன் பன்னெண்டு மணிக்கு வீட்டை விட்டு கே போற தாவறான், எவன் சாமியோட வரி பணத்தை கொள்ளடிக்கிறான், இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றோம்.
ஆரம்பிச்சா ஆ சரி சரி. அப்பனுக்கும் மவனுக்கும் இதே தொழிலா தெரியலீங்க.
ஆ,
எந்த ஊர்ல தொடப்ப கடையில வாங்க போறீங்கன்னு தெரியல.
ஆனா அந்த தேவடா பையன் கூட்டு வந்ததுக்கு எனக்கு ரத்தம் வர வச்சிட்டோம். அவளா இருக்கும் போது ஏய்
இங்க பாருங்க, சாமி பத்தி பயபக்தியா வேண்டுங்க.
வென்றுமா?
நீங்க பாடையில பாடையில பாடையில
நான் பாடையில போகணும்னு பேசுறேன். நான் பாடையில போனா நீ தானே போக முடியும். வேணா போட்டுருமா?
பாடுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, நேர முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே தீர்ப்பவனே.
அங்க ஏத்துக்கிச்சு அப்படியே.
சரணம் இறைவா சரணம் அவர் பூஜிவே சரணம் என்றார் விநாயகனே.
ஏண்டி?
ஏடா ஐ ஆத்தா பத்தி வேண்டுங்க.
ஏய், ஐயனா விட்டு போதாச்சு. அடுத்து யாரு? ஆத்தா.
ஆமாங்க, ஆத்தா பத்தி வேண்டல வச்சுக்கோ, ஆத்தா சூடு தடுத்து விட்டுருவா.
அது யாரு? ஆ ஏம்மா ஏன்?
ஆ ஏவா
ஏய், எப்பயுமே நான் யார மறந்தாலும் மறப்பேன், என்ன பெத்த ஆத்தா.
சரி, யாரு உன்னை பெத்த ஆத்தாவா?
ஏய் ஆத்தாடி சாமி பார்த்தா நான் மரியாதையா பேசுறேன், அடக்குடக்கமா ஆடுறேன், அக்னி முடிச்சு பேசுறா.
ஆத்தா
போட்டுருமா?
போடுங்க.
அள்ளி கொடுக்கும் நல்ல மனசு எங்கும் இருக்கு உனக்கு, அம்மன் துணைதானே காத்திருக்கு, வாரி கொடுப்பால் நமக்கு. மாரியம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. சோழ போல வாழ வைக்கும் சோலையம்மா, நில வாழ போல வாழ வைக்கும் மாரியம்மா. சோழ போல செலுத்திருக்கும் சோலையம்மா, நில வாழ போல வாழ வைக்கும் மாரியம்மா. அம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. போட்டி வளர்ந்தாலும் வெகு நாளா காத்தாலும் அழகாக வளர்ப்பவ அவ பாருங்க. நீரூற்றி வளர்ப்பவ கருமாரிதான், நீரூற்றி வளர்ப்பவ கருமாரிதான். அம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. ஏய், அது போட்டாச்சு அம்மாவையா.
ஏடா சரிங்க, இங்க பாருங்க, சாமி பத்தி வேண்டீங்க, அடுத்தது சாமி பத்தி நோண்டுங்க.
அடுத்து யாரு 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 யாரு? ஏய், சபை பத்தி வேணுன்ற போட்டுருமா?
ஏய் ஆமாங்க,
ஐயா வணக்கங்க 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 வணக்கங்க.
யாரு வா? பின்னாடி எப்ப எப்ப நிக்கிறாரு அண்ணன் தூக்கி போறாரு அப்புறம். ஆமா அண்ணா, பாப்பா வந்துட்டு ஒரு ஐநூறு ரூபாய் காசு கொடுத்து அனுப்புங்க. பாக்கி எப்படி காசு கொடுத்தாங்க? ஐயா வணக்கங்க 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 வணக்கங்க. ஏய் இங்க பாருங்களே.
என்னடா?
ஏய் ரொம்பமா ஆட்டாத.
ஏன்
ஏய் வந்துட்டு வீந்துருச்சுனா எப்ப எப்பன்னு காத்து நிக்கிறாங்க பாரு.
ஏன் யாரு?
பின்னாடி பின்னாடியே உட்காந்துக்கிறாரு பாரு. அப்படி எப்ப தூக்கிட்டு போய் அந்த ஏரி பக்கம் உக்காந்துக்கிட்டு, ஏய் ஆறு இருக்குதுல்ல ஆறு, அந்த ஆத்து பக்கம் உக்காந்துக்கிட்டு,
ஆ சரி உக்காந்து. ஏய் எனக்கு வாய்க்குள்ளெல்லாம் இருக்குது, அமைதியா அடக்கொடக்கமா பேசு.
ஏய் ஆய பத்தி பேசு, குளத்தை பத்தி பேசாத.
ஆ சரி. ஏண்டா?
ஏய் அந்த குளத்துல வீந்து எயிட்டு புத்தகம் குட்டம் குட்டம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏன் அடுத்து அடுத்து
ஐயா அன்பு வணக்கம் வருகிறது. அவன் ஏற்கனவே அமெரிக்கான போகுது. ஐயா வாரு சபையரே, வயசுல பெரியரே, ஐயா கூட்டு சபையரே, குணத்துல சிறந்தவரே. ஏறா அந்த ஐயாயிரம் சம்பளம் வாங்குறேன். எப்படி ஆட்டணும் தெரியுமா?
எப்படி?
பாரு, இப்படி ஆட்டணும்.
ஏண்டா டூப்ளிகேட் வச்சுக்கிட்டு நீ அந்த ஆட்டம் ஆட்டுற?
யா ஏய் வாத்த என்ன போட்டு தள்ளி பார்த்து போட்டுவிட்டு இந்த ஊர்ல இவன் காலை போடலாம்னு பாக்குறாடா சத்தியமா.
எத்தனை நாளைக்கு தான் உன்னையவே போடுறது?
ஏ
ஒரு நாளாவது அப்படியே போயிட்டு வரேன்.
ஐயா வாரு சபையாரே, வயசுல பெரியாரே,
ஐயா வாரு சபையாரே, வயசுல பெரியவரே,
ஐயா கூடல் சபையாரே, குணத்துல சிறந்தவரே,
கூடு சபையாரே, குணத்துல சிறந்தவரே.
ஐயா எனக்கு பெரியவரே.
ஏய்!